மாடை ஓட்டிட்டு போயிருக்கான் போலீஸ் ஸ்டேஷன். பதட்டார் சப் இன்ஸ்பெக்டர். ஏன் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸில் இப்படி ஒரு நடக்கலையா சம்பவம்? எதுக்கியா பதினஞ்சு காளை மாடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓட்டி வர? இதெல்லாம் மாட்டு சந்தையா இல்லை மாட்டு பண்ணையா? நீங்கள் நல்லா லாடம் கட்டுவீங்களாமே. அவன் பாரு என்ன நினைச்சிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனு. இன்னும் சிலர் திருத்தவே முடியாது. ஒரு ஆள் தண்ணி ஓட்டு வண்டி ஓட்டி போயிருக்கான், பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. ஏயா ஏன் தண்ணி ஓட்டு வண்டி ஓட்டுன? என்ன என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என்னையா ஒரு பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டுனா பேசாமல் இருக்கீங்க, டீசல் போட்டு வண்டி ஓட்டுனா பேசாமல் இருக்கீங்க, கேஸ் போட்டு ஓட்டினா கூட பேசாமல் இருக்கீங்க, தண்ணியை போட்டு ஓட்டினா மட்டும் எதுக்கு என்னை வந்து சட்டையை பிடிக்கிங்க அப்படின்னு. இல்லை அது வண்டிக்கு போகிறதா, இது உனக்குள்ள ஓட்டிருக்கா? என்ன வண்டி என்னன்னு பிரித்து பிரித்து பேசுகிறீங்க? வண்டிக்கு ஏதாச்சும் இருப்பாருன்னா ஒரு சாப்பில் சேர்க்குறோம், மனுஷனுக்கு ஏதாவது பிரச்சனை மருத்துவமனை சேர்க்குறோம். ஐயா சாமி முதல்ல முதல்ல வெளியே போடா, நீ எல்லாத்துக்கும் தத்துவத்தை கற்று வச்சிருக்காங்க எல்லாம். அது ஒரு பக்கம். இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிதமாக போயிடுவான். ஒருத்தன் கோழி முட்டையை கொப்பரையில் கவுத்து உட்காந்து கதை எழுதிருக்கான். சும்மா பேனாவில் எழுதினாலும் போதும், கோழி முட்டை இருபத்தஞ்சி முட்டையை வச்சுட்டு கதை எழுதிக்கிட்டே இருக்கார். என்னையா கதையில் கரு இல்லைன்னு எவனும் சொல்ல.